Welcome to Kutrala Saaral invention YouTube channel. வாஸ்து பகுதி நானூற்றி பதினெட்டு. இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு கஸ்டமர் கேட்ட கேள்விக்கான பதில் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கேள்வியை நல்லா கவனித்து கேளுங்க. என்னென்னா, இது வந்து முக்கியமான ஒரு கேள்வி. பார்த்தீங்கன்னா, இப்போ வடக்கு பார்த்த வீடு, சரியா, வடகிழக்கு பகுதியில் தலைவாசல் இருக்குது உள்ளது. ஆனால் தென்மேற்கு பகுதியில் நல்ல தண்ணீர் தொட்டி உள்ளது. வடக்கு பகுதியில் வாசல் முன்பு சுவர்கள் வைத்து விட்டோம். அண்ணன் தவறிவிட்டார், தவறாக வாஸ்து வைத்து விட்டோமா, என்ன செய்வது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இப்போது நல்ல ஒரு விஷயத்த லிசன் பண்ணிக்கணும். ஒருத்தருடைய இறப்பை வந்து வீட்டில் உள்ள எந்த ஒரு பொருளும் தீர்மானிக்காது, சரியா? இப்போ ஒரு வீட்டில் உள்ள ஒரு சுவர் வந்து ஒருத்தரோட இறப்பை வந்து தீர்மானிக்காது. ஒரு வீட்டில் உள்ள தண்ணீர் தொட்டி வந்து ஒருத்தரோட இறப்பை வந்து தீர்மானிக்காது. இது உங்களுக்கு புரியுதா? ஒருத்தருடைய இறப்பை வந்து அந்த வீட்டில் உள்ள தண்ணீர் தொட்டி முடிவு செய்யாது. இதை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா, இந்த கேள்விக்கு வந்து வடக்கு பார்த்த வீடு, வடகிழக்கு பகுதியில் தலைவாசல் உள்ளது. நல்லா சிறந்தது தான். வடகிழக்கு பகுதியில் தலைவாசல் வச்சுருக்காங்க. ஆனால் தென்மேற்கு பகுதியில் நல்ல தண்ணி தொட்டி வச்சுருக்காங்க, சரியா? ஏதோ ஒரு காரணத்துக்காக பின் பின் புழக்கம் இருக்கணும்னால நம்ம என்ன பண்ணியிருக்காங்க, தென்மேற்கு பகுதியில் வந்து நல்ல தண்ணி தொட்டி வச்சுருக்காங்க, சரியா? இப்போ இதில் என்ன நம்ம பார்க்கணுன்னா, அந்த நல்ல தண்ணி தொட்டி பக்கத்திலேயே கழிவுநீர் தொட்டியோ செப்டி டேங்கோ இருந்தால் மட்டும் அந்த கழிவு அந்த நல்ல தண்ணீர் தொட்டியை வந்து நம்ம என்ன பண்ணிக்கணும், ஈசானிய பகுதிக்கு மாற்றிக்கணும், அதாவது வடகிழக்கு பகுதிக்கு மாற்றிக்கணும். இது ஒன்று, சரியா? அடுத்து பாருங்க, வடக்கு பகுதியில் தலைவாசல் முன்பு சுவர்கள் வைத்து விட்டோம். அப்போ வடக்கு பகுதியில் வந்து தலைவாசலை முன்பு தலைவாசல் முன்னாடியே அந்த சுவர் வச்சு அடைச்சிருக்காங்க. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த தலைவாசல் முன்பு வரக்கூடிய சுவரை மட்டும் ரிமூவ் பண்ணிக்கிடணும், சரியா? இது ஒரு கரெக்ஷன். மொத்தம் ரெண்டே கரெக்ஷன் தான். தலை நல்ல தண்ணீர் தொட்டி வந்து செப்டி டேங்க் பக்கத்திலே இருந்ததுன்னா அதை மாற்றி அமைச்சுக்கிடணும். சுவர்கள் வந்து தலைவாசலை வந்து தெரியாத வண்ணம் கெட்டியிருந்தாங்கன்னா அந்த முன்பு இருக்கக்கூடிய சுவரை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கிடணும், அவ்வளோதான், சரியா? ஸோ இதை மட்டும் சரி பண்ணிக்கிட்டால் ரொம்ப நல்லது. வேறு எந்த ஒரு குழப்பமும் இல்லை. தவறாக வாஸ்து வைத்து விட்டோமா, இந்த வாஸ்து தவறாக வச்சதுனால அண்ணன் இறந்து விட்டாரா அப்படின்னா அப்படி எதுவுமே கிடையாது. அதை மட்டும் தயவு தயவு செய்து மனசில் வச்சுக்கோங்க, ஓகேவா? ஒரு நான் திரும்பியும் சொல்கிறேன், ஒரு வீட்டோட தண்ணீர் தொட்டி ஒருத்தரோட இறப்பை தீர்மானிக்காது.
ஒரு வீட்டில் உள்ள ஒரு சுவர் வந்து வீட்டில் உள்ளவங்களோட இறப்பை தீர்மானிக்காது. இது முற்றிலும் மூட நம்பிக்கையை சார்ந்தது. சரியா? இதை யூஸ் பண்ணி நிறைய பேர் பணத்தை என்ன பண்ணிடுவாங்க, செலவு பண்ணிடுவாங்க. இதை தயவு செய்து இதை வந்து புரிஞ்சுக்கிடுங்க. ஒரு வீட்டில் உள்ள தண்ணீர் தொட்டி யாரோட இறப்புக்கும் காரணமாக இருக்காது. சரியா? புரியுதா நான் சொல்கிறது? அதே மாதிரி வீட்டில் உள்ள சுவர் வந்து யாரோட இறப்புக்கும் காரணமாக இருக்காது. ஸோ இப்போ ஓரளவு உங்களுக்கு தெளிவான ஒரு பதில் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி மனிதனோட இறப்பை வந்து வீட்டில் உள்ள உள்ள ஒரு பொருள் மீது தயவு செய்து பழி சுமத்தாதீர்கள். ஒருத்தரோட இறப்பை வந்து வீட்டில் உள்ளத உள்ள ஏதோ ஒரு விஷயத்தின் மீது பழி சுமத்தாதீர்கள். இதை மட்டும் செய்யாமல் இருந்தீங்கன்னா அந்த மூட நம்பிக்கையிலிருந்து வெளியே வந்துடலாம். ஓகேவா? இது குறித்து வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குனாலும் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.